Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாடங்கள் எங்கிருந்து கிடைத்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி என்ற மமதையோ தோல்வி என்ற அவமானமோ ஏற்படாது. வாழ்க்கை என்பது நீர்நிலை போல. சில சமயம் சலனமற்ற நதியாய் அமைதி காட்டும். அது பல நேரங்களில் காற்றாற்று வெள்ளமாய் ஆக்ரோஷம் காட்டும். தற்கொலை செய்வதற்கு முன் அன்புக்குரியவர்களான இறுதி கடிதம் போல. என் விரல்களில் சாய்ந்த பேனா காகிதத்தில் மெல்ல கிறுக்க ஆரம்பித்தது. அன்புள்ள என தொடங்கியது முகவரி இல்லாத இந்த கடிதம். எழுத வைத்த வார்த்தைகள் ஏளனமாய் பார்க்க, எழுத இருக்கும் வார்த்தைகள் மௌனமாய் சிரிக்க, சாலையில் வீசிய உதிரிப்பூக்களால் வாசம் இழந்து எழுதாமல் விட்ட வார்த்தைகள் தான் என்னோடு இருக்கிறது. கசப்பான வார்த்தைகள் கசங்கிய காகிதத்தின் உள்ளே சுவாசமின்றி தவிக்கிறது குப்பை தொட்டியில். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நம் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள். பெண்களின் வாழ்க்கை பட்டியலில் வேடிக்கை ஒன்றை கண்டேன். அவர்கள் பிடித்த ஒருவருடன் வாழ்வது போல் நினைக்க மட்டுமே முடியுமென்று. உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க என் உதடுகள் போடும் நாடகமே இந்த புன்னகை. செய்தது தவறு எனில் காலில் விழவும் தயங்க மாட்டேன். செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் இந்த உறவை இழக்கவும் தயங்க மாட்டேன். இதுவே என் சுயமரியாதை. வாழ்வில் மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பாருங்கள். மறதியும் மிக மிக அவசியம் என்பது உங்களுக்கு புரியும். உண்மை ஒரு சில நேரத்தில் மன வருத்தம்தான். பேசும் பொய் எப்போது உடையும் என நினைக்க நினைக்க மன அழுத்தம்தான். அதற்கு உண்மையாகவே இருந்துவிடலாம். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிகச்சிறந்த பலசாலி நீதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ கிளிக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.